அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது குரூப் 2 2A prelims தேர்விற்காக பொதுத்தமிழ் பகுதியில் நாம் சிலபஸ் வைஸாக பார்த்து வருகிறோம். இந்த சிலபஸ் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பகுதி ஆல இலக்கணம் முதல் தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா பகுதியாக இலக்கணம் பகுதி. இந்த இலக்கண பகுதியில் முதல் தலைப்பு புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க. இந்த நூல் நூலாசிரியர் தலைப்பை பொறுத்தவரையும் நாம் ஏற்கனவே 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த வீடியோக்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கம்மிங் 26/6/2024 முதல் வந்து பார்த்திங்கன்னா Olympia IAS Academy சார்பாக குரூப் 2 2 ப்ரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த டெஸ்ட் பேட்சினுடைய மிக சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து இன்ஸ்டியூட் வந்து எழுதுகிறவங்களுக்கு டெஸ்ட் வித் டிஸ்கஷன் பேட்சாக வந்து போகும். இந்த டெஸ்ட் வித் டிஸ்கஷன் பேட்சில் எழுதக்கூடிய 100 கேள்விகள் என்று எழுதுறீங்கன்னா அந்த 100 கேள்வியோட விளக்கங்களும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஏரியாவிலேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்கன்றத விளக்கத்தோடு நம்ம பார்ப்போங்க. ஆன்லைன் மாணவர்களுக்கு சேமாக வந்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். அதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா தனியாக செப்பரேட்டாக டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக சென்ட் பண்ணப்படும். அதுக்கான விளக்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணப்படும். கீ ஆன்சர் செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து தனியாக வந்துடும். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இந்த 100 கேள்விக்கான விளக்கத்தையும் ப்ளஸ் வந்து எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்பாங்கன்றதுக்கான குறிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவாக நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஆன்லைன் மாணவர்களுக்கு Olympia IAS Academy சார்பாக வந்து நடத்தக்கூடிய டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா பீஸுங்க. ஆஃப்லைன் மாணவர்களுக்கு 3000 பீஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த 2000 ரூபாய் என்பது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த எழுதக்கூடிய கேள்விகளுக்கு டைப் பண்ணுக்கிறதுக்கும் ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த 2000 ரூபாய் என்பது வந்து மிக குறைந்தபட்சம் தான். நீங்கள் கேள்வித்தாளை பொறுத்தவரையும் எந்த விதத்தில் வந்து குறை இருக்காது. அந்த அளவுக்கு மிக சிறந்த முறையில் வந்து வடிவமைச்சிருக்கு. லாஸ்ட் குரூப் 4லேயே வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழில் வந்து நம்முடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 95 90+ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கேள்வித்தாள்கள் வந்து மிக சரியாக அமைச்சிருக்கு. அதனால் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க 8489670372 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா வந்து ஒரு ஹாய் சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த குரூப் 2 2Aல ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். 100% வந்து உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு Olympia IAS Academy சார்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஒவ்வொரு வீடியோவுமே எக்ஸாம் பேட்டப்லேருந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கு.
வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நூல்கள் ஆசிரியர்கள். தமிழ் ஓவியம், வணக்கம் வள்ளுவ, தமிழன்பன் கவிதைகளை எழுதுனது யாருன்னா ஈரோடு தமிழன்பன். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? Robert Caldwell. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலை எழுதியவர் யார்? மணவை முஸ்தபா. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலை எழுதியவர் என் சொக்கன். நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், பட்டமரம். பட்டமரம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கதையாக வந்திருக்கும். இந்த பட்டமரம் என்ற கதை வந்து தமிழ் ஒளியின் கவிதைகள் என்ற நூலிலேருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இத்தனை நூல்களையும் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி. அப்போ கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், பட்டமரம். பட்டமரம் பார்த்திங்கன்னா தமிழ் ஒளியின் கவிதைகளிலிருந்து எடுத்திருப்பாங்க. பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் சேக்கிழார். தண்ணீர் என்ற கதையின் ஆசிரியர் கந்தர்வன். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் ஆகிய நூல்கள் எழுதியவர் கந்தர்வன். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் ஆகிய நூல்கள் எழுதியவர் கந்தர்வன். அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் நூல்களை எழுதியது கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் நூலை எழுதியவர் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் நூல் எழுதியவர் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலை எழுதியவர் மா கிருஷ்ணன். மழைக்காலமும் குயிலோசையும் நூல் எழுதியவர் மா கிருஷ்ணன். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் என்ற நூலை எழுதியவர் மா அமரேசன். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் என்ற நூலை எழுதியது மா அமரேசன். மணிமேகலை நூலின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூல் எழுதுனது யாரு? தமிழர் நாகரிகமும் பண்பாடும் நூலை எழுதுனது ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும், தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் நூலை எழுதுனது மா ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? கா ரத்னம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூல் எழுதியவர் கா ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலை எழுதியவர் கா ராஜன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலை எழுதியவர் கா ராஜன். தமிழர் சால்பு என்ற நூலை எழுதியவர் சு வித்யானந்தன். தமிழர் சால்பு என்ற நூலை எழுதியவர் சு வித்யானந்தன். கள்ளிக்காட்டு இதிகாசம், ஓ என் சமகால தோழர்களே, இது பார்த்தீங்கன்னா வைரமுத்து கவிதைகள்லேருந்து இடம்பெற்றிருக்கும். இந்த இரண்டு நூல்கள் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து.
அக்னி சிறகுகள் நூலை எழுதியவர் ஏபிஜே அப்துல் கலாம். மின்மினி நூலை எழுதுந்து ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. சூரியன், பரமனு புராணம் ஆகிய நூல்கள் எழுதியவர் ஈதா ராஜேஸ்வரி அம்மையார். சூரியன், பரமானு புராணம் ஆகிய நூல்கள் எழுதுந்து ஈதா ராஜேஸ்வரி அம்மையார். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், பிசிராந்தியார் நாடகத்தை எழுதியவர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், பிசிராந்தியார் ஆகிய நூல்கள் எழுதுனது பாரதிதாசன். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். வீட்டிற்கோர் புத்தக சாலை என்ற தலைப்பில் வந்து எழுதியவர் அண்ணா பேசியிருப்பார். ஓய்ந்திருக்கல் ஆகாது கல்வி சிறுகதைகளை தொகுத்தவர் அரசி ஆதி வள்ளியப்பன். ஓய்ந்திருக்கல் ஆகாது கல்வி சிறுகதைகளை தொகுத்தவர் அரசி ஆதி வள்ளியப்பன். முதல் ஆசிரியர் என்ற நூலை எழுதியவர் சிங்கிஸ் ஐத்மாதவ். கல்வியில் நாடகம் என்ற நூலை எழுதியவர் பிரளயன். கரும்பலகை யுத்தம் நூலை எழுதியவர் மலாலா. இராவண காவியம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம் ஆகிய நூல்களை எழுதியவர் புலவர் குழந்தை. இராவண காவியம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம் நூல்களை எழுதியவர் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி, திருப்பாவை ஆகிய நூல்கள் எழுதியவர் ஆண்டாள். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை ஆகிய நூல்கள் எழுதியவர் ஆண்டாள். தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் எனும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியவர். 1967இல் இது நூலாக வெளியிடப்பட்டது. எதுன்னு பார்த்து யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தி ஜானகிராமன். தி ஜானகிராமன் தான் தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் எனும் தலைப்பில் வந்து சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியிருப்பார். இது 1967இல் நூலாக வெளியிடப்பெற்றது. ரோம், செக்கோஸ்லோவாக்கியா சென்ற சே வந்திருக்குன்னு டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்கு. ரோம், செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் 1974இல் நூலாக வெளியிட்டவர் யார்? தி ஜானகிராமன். ரோம், செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் 1974இல் நூலாக வெளியிட்டவர் தி ஜானகிராமன். தமது காவிரி வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவிரி என்னும் நூலாக வெளியிட்டவர் தி ஜானகிராமன். தமது காவிரி கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவிரி என்னும் நூலாக வெளியிட்டவர் தி ஜானகிராமன். செய்தி சிறுகதை, செய்தி என்ற சிறுகதை வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு ரிக்ஷா நூலில் இடம்பெற்றிருக்கும். இது அடுத்த வீடு 50 மைல் ஆகிய நூல்கள் எழுதுந்து தி ஜானகிராமன். செய்தி என்ற சிறுகதை வந்து எந்த நூலில் இருக்குன்னா சிவப்பு ரிக்ஷா நூலில் இடம்பெற்றிருக்கும். அடுத்த வீடு 50 மைல் ஆகிய நூல்கள் எழுதுந்து தி ஜானகிராமன். நட்பு காலம் நூலை எழுதியவர் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் நூலை எழுதுந்து கிருபானந்த வாரியார்.
கையா உலகே ஒரு உயிர். கையா உலகே ஒரு உயிர். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் லவ்லாக் எழுதியிருப்பார். தமிழில் சா சுரேஷ் மொழிபெயர்த்திருப்பார். கயா உலகே ஒரு உயிர் என்ற நூல் எழுதுந்து ஜேம்ஸ் லவ்லாக், அதை தமிழில் மொழிபெயர்த்தவர் சா சுரேஷ். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு என்ற நூல் எழுதியது மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு என்ற நூல் எழுதியவர் மாசு அண்ணாமலை. சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம் ஆகிய நூல்கள் எழுதியவர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம் ஆகிய நூல்கள் எழுதியவர் திருத்தக்க தேவர். மதுரை காஞ்சி நூல் எழுதியவர் மாங்குடி மருதனார். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலை எழுதியவர் மு மேத்தா. தமிழ் பழமொழிகள் நூல் எழுதுந்து கிவா ஜெகநாதன். தமிழ் பழமொழிகள் நூல் எழுதுந்து கிவா ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூல் எழுதியவர் சா தமிழ்ச்செல்வன். ஒளியின் அழைப்பு முதல் சிறுகதையான சயின்ஸுக்கு பலி என்ற சிறுகதை எழுதுந்து நா பிச்சமூர்த்தி. ஒளியின் அழைப்பு என்ற தலைப்பிலும் முதல் சிறுகதை ஆன சயின்ஸுக்கு பலி, முதல் சிறுகதையான சயின்ஸுக்கு பலி என்ற நூல் எழுதுந்து நா பிச்சமூர்த்தி. தாவோ தேஜிங் என்ற கவிதை எழுதுந்து லாவோட்ஸு. தாவோ தேஜிங் கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் சி மணி. தாவோ தேஜிங் கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் சி மணி. மகனுக்கு எழுதிய கடிதம் என்ற கதை எழுதுந்து நா முத்துக்குமார். பெரியாரின் சிந்தனைகள் என்ற நூல் எழுதுந்து வே ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை நூல் எழுதுந்து எஸ்பி சட்டர்ஜி. அதை தமிழில் மொழிபெயர்த்தவர் வி மு சாம்பசிவன். அஞ்சல் தலைகளின் கதை என்ற நூல் எழுதியவர் எஸ்பி சட்டர்ஜி, தமிழில் மொழிபெயர்த்தவர் வி மு சாம்பசிவன். தங்கைக்கு என்ற நூல் எழுதுந்து மூவா. தம்பிக்கு என்ற நூல் எழுதுந்து அறிஞர் அண்ணா. அக்கறை, புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணலுள்ள ஆறு, அகமும் புறமும் கட்டுரை தொகுப்பு, சில இறகுகள் சில பறவைகள், கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது ஒரு சிறு இசை ஆகிய நூல்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண்ஜி. கல்யாண்ஜியின் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். இவர் வண்ணதாசனுடைய புனைப்பெயரும் பெற்றிருப்பார். வண்ணதாசன் புனைப்பெயரில் தான் பல்வேறு நூல்கள் எழுதியிருப்பார். இப்போ வண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம், கல்யாண்ஜின்னு அழைக்கப்படுகிறார். அப்போது வண்ணதாசன் எழுதிய நூல்கள்னு எடுத்துக்கிறீங்கன்னா அக்கறை, புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணலுள்ள ஆறு, அகமும் புறமும் கட்டுரை தொகுப்பு, சில இறகுகள் சில பறவைகள், கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது ஒரு சிறு இசை. இந்த ஒரு சிறு இசைக்கு நூலுக்காக தான் வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார் வண்ணதாசன்.
அடுத்து சு சமுத்திரம் எழுதிய நூல்கள். சு சமுத்திரம் எழுதிய நூல்கள் தாய்மைக்கு வறட்சி இல்லை, என் கதைகளின் கதைகள், சிறுகதை தொகுப்புகள் வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, காகித உறவு. வேரில் பழுத்த பலா என்ற புதினத்தை எழுதந்து, குற்றம் பார்க்கில் என்ற சிறுகதை எழுதந்தும் சு சமுத்திரம்தான். தாய்மைக்கு வறட்சி இல்லை, என் கதைகளின் கதைகள் நூல் எழுதந்து சு சமுத்திரம். இவருடைய சிறுகதை தொகுப்புகள், சு சமுத்திரத்தினுடைய சிறுகதை தொகுப்புகள்னா வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, காகித உறவு. இவர் எழுதிய புதினம் வேரில் பழுத்த பலா என்பது புதின நூல். குற்றம் பார்க்கில் என்பது சிறுகதை நூலை எழுதியிருப்பார். சிற்பியின் மகள் என்ற நூல் எழுதந்து பூவண்ணன். சிற்பியின் மகள் என்ற நூல் எழுதுந்து பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கின் எழுதியிருப்பார். தமிழில் இதை மொழிபெயர்த்தவர் நா முகமது செறிவு. அப்பா சிறுவனாக இருந்தபோது என்ற நூலை எழுதியவர் அலெக்சாந்தர் ரஸ்கின். தமிழில் வந்து நா முகமது செறிவு. இந்த வீடியோவை பொறுத்தவரையும் 9ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூலாசிரியர்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.